அவன் எடுக்கிற முடிவு எல்லாமே ரோகிணிக்கு சாதகமாக தான் முடியுது அப்படிங்கிறது இன்றைக்கி எபிசோட்லாம் தெள்ள தெளிவாகவே தெரியுது. ரோகிணி சிக்கிக்கணும், ஆனால் வந்து அவங்க தப்பிச்சிடுறாங்க. அதுக்காக வந்து அவங்க வந்து மனோஜை கூட பலி கொடுக்கறதுக்கு தயங்குறதே இல்லை அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இப்போ இந்த மீனா அருண் கிட்ட வந்து அருண் திருப்பி திருப்பி சொல்லும் பொழுதும் வந்து 2000 ரூபாய் பிடிச்சிக்கோமா பிடிச்சிக்கோமான்னு அவங்க அம்மா கிட்ட கொடுக்க, அதெல்லாம் என்ன அவமானப்படுத்துறீங்கன்னா அவர் கத்துனதுக்கப்புறமா நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் ஒன்றும் மனசு எதுவும் நினச்சிக்காதம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பணத்தை திருப்பி கொடுத்துட்றாங்க. இவங்களும் வேணான்ட்டாங்க. இவங்க அம்மாவும் வேணான்னு சொன்னதுனால இவங்க ஒன்றே யோசிச்சுட்டு என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்க எல்லாத்தையும் பஸ் ஏற்றி விட்டு கார் ஏற்றி விட்டு அனுப்பிவிட, எப்படி நீ கொடுத்த பணத்தை வேணான்னு சொல்ல வச்சேன்னா நீ ஒன்னையே வேணான்னு சொல்ல வைக்கிறேன்னு பேக்கு மாதிரி ஏதோ பேசிகிட்டு இருக்காரு அருண். ஏதோ ஒரு காம்படிஷன் மாதிரி நினச்சிட்டு இருக்காரு அவர். உடனே நேராக வந்து இப்போ கார்லலாம் ஏறி உடனடியாக அவங்கள அனுப்பிவிட்டுட்டு இப்போ இந்த 2000 ரூபா பணத்தை என்ன செய்யறதுன்னு இவங்க யோசிச்சுட்டு இருக்க அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ராஜாவும் ராணியும் நேராக கிளம்பி இந்த ஆஃபீஸ்க்குள்ளே வராங்க. அந்த இவருடைய கடைக்கு, மனோஜோட கடைக்கு வந்துட்டாங்க. பாரு எங்கே எங்கள் பணம் அப்படின்னு கேட்க வந்து இந்த மாதிரி இதுக்கப்புறம் என்ன மனோஜ் அதெல்லாம் வந்து இனிமேல் நான் பேச மாட்டேன் அப்படின்னு அந்த ராஜா சொல்ல, என்ன மனோஜின் பேர் சொல்லி கூப்பிடுற அப்படின்னா வந்து அதானடா உன் பேர், என் வக்கீல் பேசுவார் அப்படின்னா வக்கீல் வந்துட்டார். வக்கீல் வந்ததுக்கப்புறமா வந்து எதுக்கு உங்களை கூப்பிட்டீங்க அப்படின்னா வந்து இப்போ பணத்தை அவங்க கொடுக்குறாங்களா இல்லை உடனே ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணவா அப்படின்னு மனோஜ் கேட்ட உடனே உங்களுக்கு ஒன்றும் கவலை வேணாம், நாங்கள் ஸ்டேஷன் ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணிட்டோங்கிறாரு அவர். உடனே பீதியாக இந்த இடத்த விட்டு நகர்ந்து போகிறாங்க ரோஹிணி. அவ்வளோதான் வந்தால் நம்ம மாட்டணும் அப்படின்ட்டு. இப்போ உங்களுக்கு கவலையெல்லாம் தன்னை காப்பாற்றிக்கிறது தான் முதல்ல, சர்வைவல் தான் முதல்ல. ஸோ உடனே வந்து இப்போ என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, எதுக்கு நீங்கள் போலீஸ்ட்ட போனீங்க, என்ன போலீஸ் வந்து உங்களை பிடிச்சி போக போகிறாங்களா, எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கணுமே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே போலீஸ் வர்றது ஒன்றை பிடிக்க தான், இந்த பொண்ணை தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணியாமே, அதுவும் வந்து இப்போ வேலை செய்கிற பொண்ணுகிட்டலாம் இப்படி தான் நடந்துக்கிறியா நீ அப்படின்னா, ஐயோ அப்படிலாம் கிடையாது, என்ன சொல்கிறீங்க, அபாண்டமாக பேசுறீங்க அப்படின்னு வந்து பேச, அந்த பக்கம் ரோகிணியும் பேச, எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்குது, ஆதாரத்தை நாங்கள் கோர்ட்டில் சப்மிட் பண்ணிக்கிறோம், உன்னை வந்து இப்போ அரெஸ்ட் பண்ணி முட்டிக்கு முட்டி வந்து தட்டினா தான் கேட்பேன் அப்படின்னா, என்னம்மா இப்படி நடந்துக்கிறீங்க, நான் இப்படிலாமா நடந்திருக்கேன்னு அங்கே இருக்க லேடிஸ் எல்லாம் ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ட்ட கேட்டால் அவங்களாம் அமைதியாக இருக்காங்க, இவர் இப்படிலாம் பண்ணுறவர் இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா இவர் அந்தளவுக்கு முசுடாவே இருந்திருக்காரு. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரோஹிணி திரு திருன்னு முழிச்சு உடனே போய் அந்த ராணி அறையெல்லாம் போகிறாங்க. ஆனால் இவங்க பண்ண தப்பால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இவங்க ராணி அறைய போயிட்டு இவங்க உன்னை என்ன நினச்சி பாவம் பார்த்து விட்டேன், என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னா அந்த பாருங்க. இப்போ உடனே மனோஜ் கெஞ்ச ஆரம்பிச்சார், போலீஸ் எல்லாம் வேணாம் சார், கூட்டு போனால் அசிங்கமாயிடும் அவமானமாயிடும் சார்னு பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ ஒன்றும் இல்லை, அவங்க திருடிட்டு போனதா சொன்ன 3 லட்ச ரூபாய் கொடுத்துருக்காங்க, அவங்க அதை திருடலை, நீங்கள் கொடுத்துருங்கிறாங்க. என்ன 3 லட்சமா, அதெல்லாம் தர முடியாதுமா அப்படின்னா, சரி மாதம் வந்து 30,000 வந்து கொடுத்துட்ருங்க பேசாமல் ஒரு 10 மாதம் கொடுங்க அப்படின்னா, என்ன உங்களுக்கு 15,000 தான் சம்பளமே, அதெல்லாம் எங்களால் தர முடியாது அப்படின்னா, சரி 2.5 லட்சம் அப்படின்னு பேசி கடைசியில் பேரம் பேசி 1 லட்ச ரூபா அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. 1 லட்ச ரூபாயை 4 மாதம் 25,000 25,000 தரணும்னா சரின்ட்டாங்க. சரி தந்துடணும் அப்படின்னு இப்போ மொதல் மாதம் காசு கொடுத்து அனுப்பிடுறாங்க. இப்போ மனோஜ் என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிக்க ரோகிணி எப்பாடா போலீஸ் வரலங்கிறதுல நிம்மதியாக இருக்காங்க. இதுக்கு நடுவில் ஸ்ருதி என்ன பண்ணுறாங்கன்னா நேராக வந்து ரவியுடைய ஹோட்டலுக்கே போயிட்டு அந்த நீத்துக்கிட்டையும் பத்திரிக்கை கொடுத்து இந்த பக்கம் வந்து ரவிக்கிட்டையும் பத்திரிக்கை கொடுத்தா ரவி ஷாக் ஆகுறாரு. உடனே வந்து நீ வந்துடுறியாடா, இப்போ கூட ரிசைன் பண்ணிட்டு வந்துரு அப்படின்னா வந்து என்ன இப்படி பேசுகிற, அதெல்லாம் முடியாதுன்னு இவர் சொன்னதுக்கப்புறமா சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கிளம்ப நீத்து இப்போ வந்து பிளான் பி ஏற்பாடு பண்ணணும், என்னைக்கு இருந்தாலும் ரவி அங்கே போயிடுவாருன்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்கிறதுனால தான் ரவி போகிற மாதிரி அமைய போகுது, அது ஒரு தனி கதைன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதுக்கு இடையில தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ ரோகிணி என்ன பண்ணுறாங்க, நேராக வந்து அந்த பையனை கூட்டு போய் கிறிஷை கூட்டு போயிட்டு அவங்க ஃப்ரெண்டு மகேஸ்வரியை தான் வந்து கார்டியன்னு சொல்லி ஹாஸ்டலில் சேர்த்து விட்றாங்க. அந்த பையன் கெஞ்சறான் கதறான், அதெல்லாம் இல்லை, சொந்தக்கார பொண்ணு, டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் அப்படின்னு மகேஸ்வரி பேரில் வந்து கிறிஷ் தலையில் கட்டிடுறாங்க. இதுக்கு நடுவில் வந்து மீனா அந்த 2000 ரூபாயை வந்து அவங்க கொடுத்துட்டாங்க திருப்பிங்கிறத சொன்னதுக்கப்புறமா வந்து பரவாயில்ல, அவன் தான் கூப்பிட்டு போகிறான், பண்ணால் பரவாயில்ல, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து அவன் மேலே நான் கோவம்லாம் படமாட்டேன், அத்தைக்கும் ஓகே, அத்தைக்கு தேவைப்படும் கொடுத்தாங்க, வேணான்னா பரவாயில்ல அப்படின்னு சொன்ன உடனே இவன் சந்தோஷமாகி முத்தம் கொடுத்துட்றாங்க. ச்சே, இப்படி ஒரு நல்ல கணவராக இருக்காரே கோவப்படாமல் அப்படின்ட்டு. ஸோ அதை வச்சு வந்து அந்த இடத்துல வந்து கொஞ்சம் ஓகே அப்படின்னு அந்த இடத்துல வந்து போர்ஷன் முடியுது. ஸோ இப்போ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைகள்லாம் முடியறதுக்கு இடையில இப்போ அடுத்து இந்த இப்போ இவங்க லக்ஷ்மி அம்மாவை வந்து மீனா ரோட்டில் பார்த்து எங்கம்மா இருக்கீங்க, எங்கம்மா உங்கள் பொண்ணு, நீங்கள் என்னம்மா ரோட்டில் நின்றுட்டு இருக்கீங்கன்னு கேட்க அவங்க முழிக்கிறதோட முடியுது. அவங்க ஏதாச்சும் உண்மையை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? உண்மையா அதுக்கெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம வேணால் கற்பனை கண்டுக்கிட்டு கனவு கண்டுகிட்டு இருக்கலாமே தவிர அதெல்லாம் நடக்காதுன்னு நினைக்கிறீங்களாங்கிறதையும் சொல்லிட்டு மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.